வணக்கம். இது Thaiveedu, செப்டம்பர் மாதம் 2025 ஆண்டு. கட்டுரை தலைப்பு கம்பனின் கருவூலம் திறந்து. கட்டுரை ஆக்கமும் குரல் பதிவும் மாவிலி மைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி 41. சென்ற மாத Thaiveedu இதழில் கம்பராமாயணத்தில் ஆரண்ய காண்டத்தின் 5வது படலமாகிய சூர்பனகை படலத்தின் 2வது பகுதியை எடுத்து வந்திருந்தேன். தனிமையில் தண்டகவனத்தில் சுற்றி கொண்டிருந்த சூர்பனகை இராமனை கண்டபோது அவனது அழகால் ஈர்க்கப்பட்டவளாக அவன் யாராக இருப்பானோ என்று பலவாறு எண்ணுவதையும், பின்னர் அவனை எதிர்கொண்டு அவனோடு உரையாடுகையில் அவனிடம் ஏற்பட்ட காதலின் வேதனையை போக்கி காத்திட வேண்டும் என்று அவனிடம் இறந்து வேண்டுவதையும் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக நிகழ்வனவற்றை இப்போது பார்க்கலாம். சூர்பனகை கூறிய முரண்பட்ட செய்திகளை சொல்ல கேட்ட ராமன் இவள் நாணமற்றவள் என்று கருதி அமைதியாக இருக்க, அவள் தனது வேட்கையை அவனிடம் மேலும் கூற, அந்தணர் கணிகையாகவும் அரக்கர் குலத்தவளாகவும் உள்ள அவளை அரச குலத்தவனாகிய தான் மணம் செய்யலாகாது என்றும், உரியவர் கொடாது தனியே வந்த அவளை மணம் புரிய மாட்டேன் என்றும் ராமன் மறுப்பதையும் கம்பர் அழகிய செய்யுள்களில் படைத்துள்ளார். திருமணங்களின் போது குல வேறுபாடுகள் கருத்தில் கொள்ளப்படுகின்ற வைதிக மரபு பற்றிய செய்தி கம்பரால் இங்கே பதியப்பட்டிருப்பதை காணலாம். இவர்களது உரையாடலின் போது தான் திருமணமானவன் என்பதை ராமன் தெரிவிக்காதது ஏன் என்பதும் புதிராக உள்ளது. அப்போது அவ்விடத்துக்கு சீதை வருகிறாள். ஊன் சுட உணங்கு பேழ்வாய் உணர்விலி உருவம் நாறும் வான் சுடர் சோதி வெள்ளம் வந்திடை வயங்க நோக்கி மீன் சுடர் விண்ணும் மண்ணும் விரிந்த போர் அரக்கர் என்னும் கான் சுட முளைத்த கற்பின் கனலியை கண்ணில் கண்டாள். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 282வது செய்யுள். ஊன் சுட உணங்கு பேழ்வாய் உணர்விலே, இறைச்சியை சுட்டு உண்ணுவதற்கு பதைக்கின்ற திறந்த வாயை உடைய அறிவில்லாதவள். உருவம் நாறும் வான் சுடர் சோதி வெள்ளம் வந்திடை வயங்க நோக்கி, வந்த சீதையின் உருவம் தெரியாதவாறு மிகுந்த பளபளப்பையுடைய ஒளியின் வெள்ளம் அவர்களுக்கிடையே வந்து விளங்குவதை பார்த்து, மீன் சுடர் விண்ணும் மண்ணும் விரிந்த விண்மீன்கள் ஒளி வீசுகின்ற விண்ணிலும் நிலவுலகத்திலும் பரவிய போர் அரக்கர் என்னும் கான் சுட முளைத்த போர் புரிகின்ற அரக்கர் என்னும் காட்டை எரிப்பதற்காக தோன்றிய கற்பின் கனலியை கண்ணில் கண்டாள். கற்பெனும் நெருப்பு பிளம்பாகிய சீதையை தன் கண்களால் கண்டாள் என்பது பொருள்.
சீதை வரும்போது அவளது உருவத்தை மறைத்த அவளது மேனியொளியை முதலில் சூர்பனகை பார்க்கிறாள் என்பதும், பின்னர் அந்த ஒளிக்கு இடையே அவளது உருவத்தை அவள் கண்டாள் என்பதும் கம்பரின் கற்பனை நயம். சீதையின் மேனியொளியை பொன்னின் ஒளி பூவின் வரி சாந்து பொதி சீதம் மின்னின் நிழல் அன்னவள் தன் மேனியொளி மான என முன்னர் பாலகாண்டத்தில் கம்பர் வருணிப்பதையும் பார்த்திருக்கிறோம். மேலும் வானுக்கும் மண்ணுக்கும் விரிந்து நின்று போர் செய்கின்ற அரக்கரை காடாகவும், அந்த காட்டை எரிக்க வந்த கற்பாகிய நெருப்பாக சீதையையும் உருவகம் செய்து சிறந்த உருவக அணிநயத்துடன் இச்செய்யுளை கம்பர் படைத்திருப்பதை காண்கிறோம். சீதையின் பேரழகை கண்டு வியந்து போன சூர்பனகை இவள் திருமகளோ என ஐயுற்று திகைப்படைகிறாள். பெண்ணாகிய தன்னையே அவளது அழகு நிலை தடுமாற வைக்குமென்றால் ஆடவர் நிலை என்னாவது என எண்ணுகிறாள். இராமனையும் சீதையையும் ஒன்றாக பார்த்த சூர்பனகை அவர்கள் இருவரதும் அழகுக்கு இணையாக வேறொருவர் இருக்க முடியாதவாறு இவர்களை பிரமன் படைத்தானோ என ஒரு கணம் தான் ராமனிடம் கொண்டிருந்த விருப்பத்தையும் மறந்து எண்ணுகிறாள். பின்னர் ராமனிடம் அவள் கொண்டிருந்த காதல் உணர்வு மேலிட இவளும் தன்னை போல் இடையில் வந்தவளாக இருக்கலாம் என்று எண்ணி சீதையை குறித்து ராமனிடம் பழித்து கூறி அவளை விட்டு நீங்கி வந்து அவனை தன்னோடு சேர்ந்து கொள்ள வேண்டும் என அழைக்கின்றாள். அத்தோடு அவள் சீதையையும் மிரட்ட சீதை அச்சத்துடன் ராமனை சென்று தழுவிக்கொள்கிறாள். இராமன் சூர்பனகையை இவ்விடத்தில் நில்லாது அகன்று போய்விடு என்று எச்சரித்துவிட்டு சீதையுடன் அங்கிருந்த சோலைக்குள் தன் உறைவிடம் நோக்கி சென்று விடுகிறான். புக்கபின் போயது என்னும் உணர்வினல் பொறையுள் நீங்கி உக்கதாம் உயிரல் ஒன்றும் உயிர்த்திலள் ஒடுங்கி நின்றாள். தக்கிலன் மனதுள் யாதும் தழுவிலன் சலமும் கொண்டான் மைக்கரும் குழலினாள் மாட்டு அன்பினில் வலியனென்பாள். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 294வது செய்யுள். புக்கபின் போயதென்னும் உணர்வினள், ராமன் சென்றுவிட்ட பின்பும் அவன் போய்விட்டான் என்னும் உணர்வு அற்றவளாக சூர்பனகை அங்கு நிற்கிறாள். பொறையுள் நீங்கி உக்கதாம் உயிரல், பொறுமையாக உயிரை தாங்கும் அவளது உடம்பில் இருந்து உயிர் போய்விட்டது போலானாள். ஒன்றும் உயிர்த்திலள் ஒடுங்கி நின்றாள், மூச்சற்றவளாக செயலற்று ஒடுங்கி நின்றாள். தக்கிலன், அவன் எனக்கு தக்கவன் அல்லன். மனதுள் யாதும் தழுவிலன், தன்னுடைய உள்ளத்துள் என்னை அவன் ஏற்றுக்கொண்டவனாக இல்லை. சலமும் கொண்டான், என் மீது தணியாத சினமும் கொண்டான். மைக்கரும் குழலினால் மாட்டு அன்பினில் வலியல் என்பாள்.
அந்த கருமையான கூந்தலை கொண்ட அந்த பெண்ணிடத்தில் தான் அன்பு கொண்டிருக்கின்றான் என்று சூர்பனகை அறிந்து கொள்கிறாள். இராமன் சூர்பனகையை புறக்கணித்து விட்டு தனது உறைவிடம் சென்று விட்ட போது அவள் உணர்வு அற்று மூச்சடங்கி செயலற்று நின்ற நிலைமையை கம்பர் இவ்வாறு வர்ணிக்கின்றார். உயிரை பொறுமையாக தாங்கிக் கொண்டிருப்பதால் இங்கே உடலை பொறை என்னும் சொல்லால் கம்பர் குறிப்பிடுவது ஏது உருவக அணியாகும். இந்த நிலையில் மாலை பொழுதும் வர சூர்பனகை தான் இராமனை சேரவில்லை என்றால் தனது உயிரை மாய்த்து கொள்ளப் போவதாக உறுதி கொண்டவளாக அவ்விடத்தை விட்டு நீங்கினாள். இரவு நேரம் வந்துவிட்டது. அந்த இரவு வேளையில் சூர்பனகை காமவேதனையுற்று தவிப்பதை கம்பர் அழகான 16 செய்யுள்களில் வடித்துள்ளார். அயர்ந்த சிந்தையலாய் அயர் வாழ்வையின் மொழிந்த காமக் கடுங்கனல் மூண்டதால் வலிந்த நாகத்தின் வன்தொலை வாள் எயிற்று இழிந்த கார்விடம் ஏறுவது என்னவே. கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 296வது செய்யுள். வலிந்த நாகத்தின் வன்தொலை வாள் எயிற்று இழிந்த கார்விடம் ஏறுவதென்னவே. நாகப்பாம்பினது கூர்மையான கொடிய பற்களில் இருந்து வழிந்த கரிய நஞ்சு அது கடித்த இடத்திலிருந்து தலைக்கு ஏறுவது போல அயர்ந்த சிந்தையலாய் அயர் வாழ்வையின் சிந்தனை ஒடுங்கி தளர்ந்து போன அந்த சூர்பனகையிடம் மொழிந்த காம கடுங்கனல் மூண்டதால் சொல்லப்பட்ட காமமாகிய கொடிய நெருப்பு மூண்டெறியத் தொடங்கியது என்பது பொருள். நாகம் கடித்த விடத்திலிருந்து நஞ்சு பற்றி பரவி தலைக்கேறுவது போல காமம் என்னும் கொடிய நெருப்பு அவளை முழுமையாக பற்றி கொண்டது என்னும் உவமை அணிநயம் கம்பரின் கவித்துவத்துக்கு முத்திரை பதிக்கிறது. சூர்பனகை படும் காமவேதனையை எடுத்து வரும் இனிய செய்யுள்களிலே இன்னும் ஒன்று. கைகளால் தன் கதிரிளங்கொங்கை மேல் ஐய தன் பனி அள்ளியின் அளப்பினால் மெய்கொள் தீயிடை வெந்து முருங்கிய வெய்ய பாறையில் வெண்ணெய் நிகர்க்குமால். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 302வது செய்யுள். கைகளால் தன் கதிரிளம் கொங்கை மேல் காமவெப்பம் தீரத் தனது கைகளாலே தனது ஒளியுள்ள இளமையான மார்பகங்களின் மீது ஐய தன் பனி அள்ளி அளப்பினாள். வியக்கத்தக்க குளிர்ந்த பனிக்கட்டியை அள்ளி எடுத்து அப்பிக்கொண்டாள். மொய்கொள் தீயிடை வெந்து முருங்கிய வெய்ய பாறையில் வெண்ணெய் நிகர்க்குமால். ஆனால் அது அவளது மிக்க தாபத்தை தணிக்க மாட்டாமல் சூழ்ந்த நெருப்பிலே வெந்து போயிருக்கின்ற பாறையொன்றின் மீது வைத்த வெண்ணெய் உருகி கரைந்து போவதைப் போல உருகி போயிற்று என்பது பொருள். சூர்பனகையின் காமத்தீயை தணிப்பதற்கு இயலாமல் வெந்த பாறையிலிட்ட வெண்ணெய் போல பனிக்கட்டி உருகி போயிற்று என்னும் கம்பரின் உவமை சிறப்பு சுவைமிக்கது.
சூர்பனகை இவ்வாறு காமத்தீயில் தவித்துக் கொண்டிருக்க அந்த நீண்ட இரவு முடிந்து காலை புலர்கிறது. அவளது காம வேட்கை சிறிது தணிய இராமன் தன் மனைவி அருகில் இருக்கும் மட்டும் தன்னை சிறிதும் விரும்ப மாட்டான். ஆதலால் அவளை எடுத்துச் சென்று எங்காவது மறைத்து வைத்து விட்டால் பின்னர் ராமன் தன்னுடன் வந்து சேர்ந்து இன்பம் அளிப்பான் என்று எண்ணுகிறாள். ராமன் கோதாவரி கரையில் நீராடிக் கொண்டிருப்பதைக் கண்டு சீதை தனியே இருப்பாள். விரைந்து சென்று அவளை கடத்தி போய் மறைத்து விட்டு அவளது வடிவத்தை தான் வைத்து கொண்டு ராமனுடன் வாழ்வதுதான் சரி, அதற்கு இதுவே நல்ல தருணம் என எண்ணுகிறாள். அந்த சோலையிலே சீதை உலவிக் கொண்டிருக்க இலக்குமணன் அவளுக்கு காவலாக இருக்கின்றான் என்பதை அறியாமல் சூர்பனகை தனது இயல்பான உருவத்துடன் சீதையை பின்தொடர்கிறாள். அவள் பின்தொடர்வதை இலக்குமணன் பார்த்து விடுகிறான். நில்லடி எனக் கடுகினன் பெண்ணென நினைத்தான். வில்லெடாது அவள் வீங்கெரியாமென விரிந்த சில்லலோதியை செங்கையில் திருகுறப் பற்றி ஒல் வயிற்று உதைத்து ஒளிகிளர் சுற்றுவாள் உருவி. கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 317வது செய்யுள். நில்லடி எனக் கடுகினன். சீதையை அவள் பின்தொடர்வதைக் கண்டு இலக்குவணன் சினம் கொண்டு அடியை நில் என்று அதட்டியவாறு விரைந்து வந்தான். பெண்ணென நினைத்தான். பெண்ணாகி அவளை கொல்வது தகாதென நினைத்தான். வில் எடாது, அதனால் அவளை கொல்வதற்கு வில்லை எடுக்காது அவள் வீங்கெறியாம் என விரிந்த சில்லல் ஓதியை பற்றி எரிகின்ற நெருப்பைப் போல பறந்திருந்த அவளது தலைமயிரை செங்கையில் திருகுறப் பற்றி தனது சிவந்த கைகளால் திருகி பற்றி கொண்டு ஒல் வயிற்று உதைத்து ஒளிகிளர் சுற்றுவாள் உருவி. அவளது வயிற்றில் காலால் உதைத்து கொண்டு ஒளி வீசுகின்ற தனது உடைவாளை உருவி எடுத்து கொண்டான். ஊக்கித் தாக்கிவன் படர்வனென்று உருத்து எழுவாளை நூக்கி நொய்தின் வெய்து இளையேன் என நுவலா மூக்கும் காதும் வெம் முரண் முலை கண்களும் முறையால் போக்கி போக்கிய சினத்தொடும் புரிகுழல் விட்டான். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 318வது செய்யுள். ஊக்கித் தாக்கி விண் படர்வன் என்று உருத்தெழுவாளை, அப்பொழுது அவனை தூக்கி எடுத்துக்கொண்டு விண்வெளியாக சென்று விடுவேன் என்று சொல்லியவாறு சினம் கொண்டு எழுந்தவளை நோக்கி நொய்தினின் மிக எளிதாக கீழே தள்ளிவிட்டு வெய்து இள ஏல் என நுவலா, இப்படிப்பட்ட தீய செயலை நீ செய்யாதே செய்யாதே என்று கூறியபடி மூக்கும் காதும் மூக்கையும் காதையும் வெம்முரண் முளைக்கண்களும் கொடிய வலிய முளைக்காம்புகளையும் முறையால் போக்கி போக்கிய சினத்தொடும் பொறிகுழல் விட்டான். ஒன்றன் பின் ஒன்றாக அறுத்த பின் அவனது சினம் தணிய அவளின் கூந்தலை பற்றியிருந்த கையை விட்டான்.
உறுப்புகள் சிதைக்கப்பட்ட சூர்ப்பனகை மிக வருந்தி விடுத்த பேரோசை விண்ணுலகும் அதிரும்படி எல்லா திசைகளிலும் கேட்டதாக கம்பர் தம் செய்யுளில் கூறுவது நம் அகக்கண்களில் நீரை வரவழைக்கின்றது. கொலை துமித்துயிர் கொடுங்கதிர் வாளினக் கொடியால் முலை துமித்துயர் மூக்கினை நீக்கிய முறைமை மலை துமித்தன இராவணன் மணியுடை மகுட தலை துமித்ததற்கு நாள் கொண்டது ஒத்ததோர் தன்மை. கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 320வது செய்யுள். கொலை துமித்து கொல்லுதலை விடுத்து உயர் கொடுங்கதிர் வாளின் சிறந்த கொடிய ஒளியுள்ள உடைவாளினால் அக்கொடியால் முலை துமித்து அக்கொடியவளின் முலையை அறுத்து உயர் மூக்கினை நீக்கிய முறைமை அவளது மூக்கையும் அறுத்திட்ட செய்கை. மலை துமித்தன மலையின் கொடுமுடியை வெட்டியறிந்தாற்போல் இராவணன் மணியுடை மகுடத் தலை துமித்தற்கு நாள் கொண்டது ஒத்ததோர் தன்மை. மணிமுடி அணிந்த இராவணனது தலையை துணிப்பதற்கு நாள் பார்த்து வந்ததை போன்றதாகும் என்பது பொருள். இலக்குமணன் சூர்பனகையின் மூக்கையும் காதையும் அறுத்து அலங்கோலப்படுத்தியதுடன் முலைக்காம்புகளை மறிந்து அவளது பெண்மைக்கு இழுக்கை ஏற்படுத்திய இந்த செயல்தான் இராம ராவண போர் தொடங்குவதற்கு அடித்தளமிட்டது என்பதை கம்பர் கூறுகிறார். அந்த போர் 18 மாத காலம் நடந்ததாக கூறப்படுவது இந்த தொடக்கத்தில் இருந்துதான் என்பதை கணித்துக் கொள்ளலாம். சூர்பனகையின் உறுப்புகள் சிதைக்கப்பட்ட பின்னே நடந்தவற்றை கம்பனின் கவிநயத்தோடு சுவைக்க அடுத்த இதழ் வரை பொறுத்திருப்போம். கட்டுரை இன்னும் வளரும். நன்றி, வணக்கம்.